Welcome to Lotus Real Estate. நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு ஒரு 25 சென்ட்டில் உள்ள ஒரு தோப்பை தான் பார்க்க போகிறோம். இது இடம் வந்துட்டு Rajakkamangalam பக்கம். உங்களுக்கு 25 சென்ட்டுங்கிறது வந்து 25 சென்ட்டில் வந்து சின்ன தோப்புகளை வந்து ரேராக தான் வரும். இது வந்து நல்ல தண்ணி செழிப்புள்ள ஏரியா. ஸோ இதில் வந்துட்டு உங்களுக்கு இப்போ வாழை செவ்வாழை போட்டிருக்காங்க. போட்டு அதே மாதிரி வந்து அந்த தோட்டத்துக்குள்ளாடி வந்து சின்ன மரங்கள் வந்து செக்க மரம், மாமரம் இது எல்லாமே வந்து வச்சு விட்ருக்காங்க. ஸோ வந்து பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. ஒரு பழத்தோட்டம் செட்டப்பில் இருக்குது. உங்களுக்கு ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா 20 அடி தான். 20 அடி உங்களுக்கு வந்து 20 அடி வந்து அப்படியே அதுக்குள்ளே விரிஞ்சு வரும். உங்களுக்கு நல்ல ஒரு தோப்பு 25 சென்ட்டில் உங்களுக்கு நீங்கள் இது வந்து சிம்பிளான பட்ஜெட்டில் சூப்பராக வந்து உங்களுக்கு வாங்கிடலாம். ஸோ பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து லொக்கேஷனை வந்து காணிக்கலாம். பிடிச்சிருந்து அப்படின்னா டைரெக்டாக உங்களுக்கு ஓனர் வந்து கொஞ்சம் நல்ல நல்ல ரீசனபிளான ரேட்டுக்கு தான் வந்து சேல்ஸ் பண்ணி கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா ஓனரை வர சொல்லி நீங்கள் டைரெக்டாட்டே நல்ல ரேட்டுக்கு பேசி முடிக்கலாம். அது மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணி வைங்க. இந்த மாதிரி போடக்கூடிய லேட்டஸ்ட்டாக போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உடனே உங்களுக்கு வந்து சேரும். ஓகே, thanks for வாட்சிங்.